உலகமெல்லாம் வாழக்கூடிய Lanka four ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். அண்ணாமலை ரிட்டர்ன்ஸ். மூணு மாசத்துக்கு பின்னாடி சென்னை வந்திருக்காரு. வந்ததுமே சரவடிதான். பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தமிழகம் திரும்பி இருக்காரு. லண்டன் ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்துல சர்வதேச அரசியல் அப்படிங்கிற தலைப்பிலான படிப்பை மேற்கொள்ள போன அண்ணாமலை மூணு மாச கால படிப்பு முடிஞ்சு தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காரு. வந்ததுமே விஜய் அரசியல் பத்தின கேள்விக்கு நேரடியாவே பதில் கொடுத்திருக்காரு. அதை பத்தி விரிவா பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்மளோட Lanka four சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே அந்த பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை லண்டன்ல இருக்கக்கூடிய ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்துல மூணு மாச காலம் சர்வதேச அரசியல் படிப்பை மேற்கொள்ள போன ஆகஸ்ட் மாசம் இருபத்தி எட்டாம் தேதி லண்டன் புறப்பட்டு போனாரு. தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அதுக்கு முன்னாடி நாள் நைட்டு முதலீடுகளை ஈர்க்கக்கூடிய பயணமா அமெரிக்கா புறப்பட்டு போன நிலையில அடுத்த நாள் அண்ணாமலை லண்டன் புறப்பட்டு போனாரு. மேற்படிப்பு மேற்கொள்றதோட லண்டன்ல பல்வேறு நிகழ்ச்சிகள்ல அண்ணாமலை கலந்துகிட்டு வந்தாரு. மாணவர்களை சந்திச்சு கலந்துரையாடல்களை நடத்திட்டு வந்தாரு. அப்பப்போ தமிழக அரசியல் தொடர்பா சமூக வலைதளங்கள்ல பதிவிட்டும் வந்தாரு. இந்த நிலையில மூணு மாத கால படிப்பு முடிஞ்சு தமிழகம் திரும்பியிருக்காரு. தமிழகம் திரும்பின அண்ணாமலைய சென்னை விமான நிலையத்துல பாஜக நிர்வாகிகள், தொண்டர்கள் உற்சாக வரவேற்பு கொடுத்தாங்க. சென்னை திரும்பி இருக்கக்கூடிய அண்ணாமலையை வரவேற்று டிஎன் வெல்கம்ஸ் அண்ணாமலை அப்படிங்கிற ஹேஷ்டேக்கை சமூக வலைதளத்துல ட்ரெண்ட் பண்ணிட்டு வராங்க. ஒரு சின்ன விளம்பர இடைவேளைக்கு பின்னாடி விஜயோட அரசியல் பயணத்தை பத்தி அண்ணாமலை என்ன சொன்னாரு அப்படிங்கறத பார்க்கலாம்.
சிவா ஷிப் கார்கோ இது சுவிசிலிருந்து இலங்கைக்கு பொதிகள் அனுப்பும் முன்னணி தமிழர் நிறுவனம். அத்தோடு பதினைந்து வருட சிறந்த சேவையாற்றும் நிறுவனமாகவும் காணப்படுகின்றது.
லண்டன் போன அண்ணாமலை அரசியல் படிப்பை முடிச்சுட்டு தமிழ்நாட்டுக்கு திரும்பி இருக்கிறதால ரொம்ப பெரிய எதிர்பார்ப்பு நிலவிட்டு வருது. சென்னை வந்திருக்கக்கூடிய அண்ணாமலை சென்னை பாஜக தலைமை அலுவலகமான கமலாலயத்துல நடக்கக்கூடிய கட்சி நிகழ்வுல பங்கெடுப்பாரு அப்படின்னும், அதுக்கு பின்னாடி கோவையில நடக்கக்கூடிய பாஜக நிகழ்ச்சியில பங்கெடுப்பாரு அப்படின்னும் தகவல்கள் வெளியாயிருக்கு. அதை தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு கட்சி சார்ந்த நிகழ்ச்சிகள்ல அண்ணாமலை பங்கேற்க இருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தல் நெருங்குறதால மாநிலம் தழுவின சுற்றுப்பயணத்தையும் அண்ணாமலை திட்டமிட்டிருக்கிறதா சொல்லப்படுது. போன லோக்சபா தேர்தலுக்கு முன்னாடி என் மண் என் மக்கள் அப்படிங்கிற பேர்ல தமிழ்நாட்டுல இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டசபை தொகுதிகளுக்கும் போய் நடைப்பயணம் மேற்கொண்டிருந்தாரு அண்ணாமலை. அதே மாதிரி இப்போ இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளுக்கும் கிராமப்புறங்களை குறிவச்சு பயணம் செய்ய இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. வரக்கூடிய ஜனவரி மாசத்துல தமிழகத்துல இருக்கக்கூடிய எல்லா தொகுதிகள்லயுமே இருக்கக்கூடிய கிராமங்களுக்கு நடைப்பயணம் மேற்கொண்டு மக்களை சந்திக்க அண்ணாமலை திட்டம் போட்டிருக்கிறதாவும் சொல்லப்படுது. நடிகர் விஜய் தமிழக வெற்றிக் கழகம் அப்படிங்கிற கட்சியை ஆரம்பிச்சு முதல் அரசியல் மாநாட்டை போன அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி பிரம்மாண்டமா நடத்தி முடிச்சாரு. இந்த மாநாட்டுல விஜயோட பேச்சு அரசியல் களத்தை அதிர வச்சுது. இந்த சூழல்ல அண்ணாமலை திரும்பி வந்திருக்கிறதால அரசியல் களம் விறுவிறுப்பாயிருக்கு. அண்ணாமலை தமிழ்நாட்டுல இல்லாத இந்த மூணு மாசத்துல பாஜக சீன்லயே இல்லாத நிலைதான் இருந்துச்சு. பாஜக உறுப்பினர்கள் சேர்க்கை பணிகள் மந்தமா இருந்தது. சென்னையில கனமழையப்ப கூட பாஜக பெருசா ஸ்கோர் பண்ணல. இந்த சூழ்நிலையில அண்ணாமலை திரும்பி இருக்கக்கூடிய நிலையில தமிழக அரசியல் களத்துல பாஜகவை மீண்டும் ஆக்டிவ் ஆக்குவாரு அப்படின்னு பாஜக தொண்டர்கள் எதிர்பார்க்கிறாங்க.
விஜய் கட்சி பத்தின செய்தியாளர்கள் கேள்விக்கு பதில் கொடுத்த அண்ணாமலை, நடிகர் விஜயோட வருகைய மனசார வரவேற்கிறோம். மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படிங்கிற நோக்கத்தோட விஜயோட அரசியல் வருகைய வரவேற்கிறோம். விஜயோட தீவிர அரசியலுக்கு பின்னாடி அவரோட செயல்பாடுகள் பத்தி நாம பேசலாம். நடிகர் விஜய் புதுசா எந்த சித்தாந்தத்தையும் பேசல, திராவிட இயக்க சித்தாந்தத்தை தான் பேசியிருக்காரு. விஜய் ரொம்பவுமே புகழ்பெற்ற நடிகர் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. இந்திய அளவுல ஒரு படத்துக்கு அதிக வசூலை குவிக்கக்கூடிய நடிகராகவும் விஜய் இருக்காரு. அரசியல் அப்படிங்கிறது முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாட்களும் உழைக்க வேண்டியது அப்படிங்கிறது விஜய்க்கு புரியணும். விமர்சிக்க வேண்டிய இடத்துல நடிகர் விஜய விமர்சிக்க பாஜக தயங்காது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணி, நீங்க இன்னும் நம்மளோட Lanka four சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision.